என்னம்மா தூங்கி எந்திரிச்சிட்டியா?
ஆ, குளிச்சுட்டே வந்துட்டேனே.
என்னன்னு தெரியல, வீட்டுல அத்தை மாமா இருக்க மாதிரியே தெரியல.
அத்தை மாமா இல்லையா? என்ன நான் சொல்ற?
இல்லம்மா, வீட்டுக்குள்ள பார்த்தேன், ஆள் இருக்க மாதிரியே தெரியல.
அண்ணே, தோட்டம் இருக்குல்ல, அதனால நம்ம தோட்டத்துக்கு எதுவும் போயிருப்பாங்க.
ஆ ஆமால, அங்க நான் இன்னும் போய் பார்க்கல. பாக்குறேன். இது என்ன, ஏதோ ஃபைல் மாதிரி இருக்கு. அன்புள்ள பழனிக்கு உன் மாமா எழுதி கொள்வது. இந்த வீடு, இந்த சொத்து, இது எல்லாம் நீ வெளிநாட்டுல இருந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அனுப்பின பணத்துல எங்க பேர்ல வாங்கி போட்டுக்கிட்டோம். அதை உங்ககிட்ட சொல்றதுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் மழுப்பிக்கிட்டே இருந்தோம். இப்போ அந்த சொத்து பத்து எல்லாமே உன் பேர்லயும் உன் தங்கச்சி பேர்லயும் எழுதி வச்சுட்டோம். இனிமே எதுக்கும் எங்களை நீ வந்து கூப்பிடவோ டார்ச்சர் பண்ணவோ கூடாது.
அண்ணே, என்னண்ணே என்னண்ணே சொல்ற?
இருமா ஒரு நிமிஷம் இரு. அது மட்டும் இல்ல, என் பையன் இருக்கிற அழகுக்கும் அறிவுக்கும் உன் நொண்டி தங்கச்செல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. அவளை வேற யாருக்காவது பார்த்து கட்டிக்க. இனிமே உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதுவும் இல்லாம என் பையனுக்கும் கல்யாணமும் ஆயிருச்சு.
அண்ணே, என்னண்ணே இப்படி எழுதியிருக்காங்க? மாமாவுக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
எம்மடி, இது அதுவா இருக்காது. நீ எதை நினைச்சியும் அழாத. நான் போய் மாமா அத்தை எங்க இருக்காங்கன்னு போய் பாக்குறேன். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, அமைதியா இரு.
இதுக்கு மேல அமைதியா இருந்த என்ன பிரயோஜனம்? அதான் எழுதியிருக்காங்களே, என்ன மாதிரி ஒரு ஆளுக்கு அவங்க மாதிரி ஒரு பையனை கட்டி வைக்க முடியாதுன்னு. போதும்.
தங்கச்சி, நீ எதுவும் நினைக்காதம்மா, இந்த இரு. இந்த அண்ணன் இப்ப உடனே வரேன். இவங்களுக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா என் தங்கச்சியை நொண்டின்னு எழுதியிருப்பாங்க. எங்க போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியல.
இன்னைக்கு என் கையால சமைச்சு அவருக்கு கொடுக்க போறேன். இது என்ன லெட்டரு? அதுவும் இல்லாம கதவுல ஒட்டி கிடக்கு. ஓ, அவருதான் எழுதியிருக்காரா? என்ன எழுதியிருக்காங்க? அன்புள்ள ஜூலி, என்னை மன்னித்து விடு. எனக்கும் உன் கூட சந்தோஷமா வாழணும்னு ஆசைதான். ஆனால் என் அம்மாவோட பேச்சை என்னால் மீற முடியாது. என்னை தேட வேணாம் எங்கேயும். நான் எங்கேயும் உனக்கு கிடைக்க மாட்டேன். உன் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு நீ சந்தோஷமாயிரு. பல பிரச்சனைகள் என்னை சுற்றி இருக்கு. அதனால உன்னுடைய 300 பவுன் நகையும் எடுத்துக்கிட்டு நாங்கள் கிளம்புறோம். எங்களை தேடாத.
எங்கதான் போய் தொலைஞ்சாங்க? மாமா, அத்தை, மாமா! நிஜமா லெட்டர் எழுதி வச்ச மாதிரி உண்மையா எல்லாம் கிளம்பிட்டாங்களா? எனக்கு சொத்து போயிருந்தா கூட நான் பெருசா கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா என் தங்கச்சி அவ வாழ்க்கையில எந்த சந்தோஷமுமே அனுபவிக்கலையே. அவளுக்கு நான் ஆசைப்பட்டது இந்த வாழ்க்கை, அது கூட கிடைக்கலையே. எனக்கு அவளை நினைச்சது அப்ப கவலையா இருக்கு. ஆனந்திமா.
இப்பதான் வாழணும்னே ஆசைப்பட்டேன், அதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு. என்ன பிடிக்கல, நான் போய் சொல்லி இருக்கலாமே.
இந்த பொண்ணு யாரு? ஏங்க?
நீங்க யாரு?
நான் இருக்குது இருக்கட்டும், நீங்க யாரு?
நான் இந்த வீட்டு மருமவ.
மருமகளா?
கார்த்தியோட வைஃப்.
ஓஹோ, அது நீங்க தானா? சரி.
நீங்க யாருங்க?
நான் தான் இந்த வீட்டு, இந்த தோட்டம் எல்லாத்தோடையும் சொந்தக்காரன் பழனி. என் மாமா, என் தாய் மாமா தான் உங்க மாமனாரு. என் தங்கச்சிய அவங்க பையனை கட்டி வைக்கிறேன்னு சொல்லி மொத்தமா ஏமாத்திட்டாங்க. இப்ப எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல. லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க.
அட கடவுளே, அப்ப இது சரியான ஃப்ராடு குடும்பம் போல இருக்கு.
ஆமாங்க, நான் கஷ்டப்பட்டு வெளிநாட்டுல இருந்து அனுப்பின காசுலயும் இவங்க பேர்ல வீடு நிலம் வாங்கி வச்சிருக்காங்க. நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிருவேன்னு சொல்லிதான் மொத்தத்தையும் என் பேர்ல எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க.
உங்களுக்காவது பரவாயில்லைங்க, எல்லாத்தையும் வச்சுட்டு போனாங்க. ஆனா என் வீட்டுல இருந்து போட்ட 300 பவுனிய எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப என் வீட்டுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியல. எங்க அப்பா ரொம்ப பாவம், அவர் கஷ்டப்பட்டு உள்ள மாதிரி வெளிநாட்டுல இருந்து சம்பாரிச்சிட்டு வந்ததெல்லாம் இப்ப போச்சு.
இவங்களை சும்மா விடவே கூடாதுங்க, சும்மா விடவே கூடாது. முதல்ல உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க. எல்லாரும் சேர்ந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுப்போம். இவங்களை எப்படி இருந்தாலும் பிடிக்கணும்.
இல்லைங்க, என் வீட்டுக்கு நான் சொல்ல முடியாது. என் அப்பா பாவம், என் அம்மாவாலேயே நிம்மதி இல்லை, இப்ப என்னால நிம்மதி இல்லைன்னு அவரு நொறுங்கிடுவாரு.
ஐயோ, இதெல்லாம் பார்த்தா ஒன்றும் ஆகாது. நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி தான் ஆகணும். நானாவது ஃபோன் பண்றேன், நம்பரை கொடுங்க.
நானே பண்ணிக்கிறேன்.
ஏய் ஜானகி, ஜானகி! அந்த வாரேன். வரச கிளம்பி வா. முதல்லலாம் பார்க்கணும், விடியுதோ விடியலையோ கிளம்பி போயிடுறது அங்க எல்லா புழுக்க வேலையும் பார்க்கறதுக்கு. வீட்டுல ஒரு வேலை வெட்டி பார்க்கல. போதாத குறைக்கு ஏன் மாப்பிள்ள படிச்சவன், ஏன் மாப்பிள்ள பணக்காரன், ஏன் மாப்பிள்ள வேலை வெட்டி பார்க்கறது. அன்னைக்குன்னு என்னென்ன பேச்சு என்னைய பேசுனா அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இன்னைக்கு நான் பேசுறேன். கிளம்பி வந்தியா இல்லையாப்ப? இப்ப எதுக்கு விடிஞ்சது விடியாம இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? நாலு பேர் பார்த்து என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கேட்டுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கா? அப்புறம் நம்ம ஊருக்கே நம்ம விஷயம்லாம் தெரியறதுக்கா? ஓ, அந்த மாப்பிள்ளை வீடு வரும்போது நீ பேசலையா? காது வரைக்கும் நான் கேட்டுக்கிட்டு அமைதியா தானே இருந்தேன் குத்துக்கல்லாட்டம். இப்ப ஏன் நேரம் நான் பேசுவேன். யார் வந்து கேட்டா என்ன, உன் லட்சணத்தான் தெரியுமில்ல, தெரியட்டும்.
சும்மா அதை இதானே பேசாதீங்க. ஏதோ வீட்டில் இருக்கிறாரு, எப்படி என்ன காலம் முழுக்க வீட்லயா இருப்பாரு? வேலை வெட்டி எதுவும் பாப்பாரு தானே. ஆமா ஆமா, அவன் வேலை வெட்டிக்கு போறானா வீட்லயே தண்டை சோத்திங்கிறானான்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் போனோன்னு தெரிஞ்சிடும். அங்க மட்டும் ஏதாவது நடக்கட்டும், அப்புறம் இருக்குது உனக்கும் அந்த குடும்பத்துக்கும். சரி சரி, சும்மா கத்தாதீங்க, போங்க. பிபி ஏறி பொட்டுன்னு இது போயிட போறீங்க. நான் பொட்டுன்னு போறேனோ இல்லையோ, இன்னைக்கு அந்த வீட்டில் நீ பொட்டுன்னு போகாம இருந்தா அதுவே எனக்கு சந்தோஷம் தான். வா வந்து வண்டியை எடு. ஐயோ, என் மாமியார் கிழவி பேசுறதெல்லாம் பார்த்தா நம்மள இன்னைக்கு உண்டுலன்னு ஆக்கிரும் போல இருக்கே. நடவரசா அப்படியே நின்றுகிட்டு இருக்கிறாப்பதான். போறேன், போய்கிட்டு தானே இருக்கேன். எடு வண்டிய, அப்படியே பாத்துக்கிட்டு இருப்பா. ஐயோ, போகும்போது இவளா? என்னத்த காலங்கத்துல எங்கேயோ கிளம்பிட்டீங்க, உடம்பு எதுவும் முடியலையா? இல்ல இல்லம்மா, இந்த பக்கத்துல ஒரு விஷயமா போயிட்டு வரோம். வந்து எதா இருந்தாலும் பேசிக்கிறேன், சரியா? போயிட்டு வரேன். அவரு வழியில நந்தி மாதிரி நிக்காம. ஆ சரிங்கக்கா. எடடி வண்டிய.
அப்படிதான் இருக்கும், கொஞ்ச நேரம் இரு, சரியாயிடும். தப்பு பண்ணக்கூடாது தானே? தப்பு பண்ணது யாரோட தப்பு? இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம்னா வந்து என்கிட்ட சொல்லணும், இல்லையா அப்பா கிட்ட சொல்லணும். அதை விட்டுவிட்டு அவங்கள மிரட்டிக்கிட்டு காசு வாங்குறதெல்லாம் நல்ல பழக்கமா? அதனாலதான் அம்மாவுக்கு கோவம் வந்துச்சு.
ஆமா, அடிக்கிறதையும் அடிச்சு போட வேண்டியது, பின்னாடி மருந்து போட வேண்டியது.
கொஞ்சம் போட்டுக்கடாப்பா, கொஞ்சம் நல்லாயிடும். இனிமே இந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணக்கூடாது, சரியா? இப்படி சொல்லிவிட்டு மறுபடியும் உங்க அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு யாரையாவது மிரட்டுறது, காசை வாங்குறது, ஏமாத்துறதுன்னு எனக்கு தெரிஞ்சது அம்பிட்டுதான். ஒரு தடவை வாங்கினதே போதும்மா, இனிமே நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேம்மா. நம்ம ஒருத்தவங்களுக்கு கெட்டது நினைச்சோம்னா நமக்கும் அதே தான் நடக்கும், சரியா? இன்னைக்கு நீ ஒழுங்கா இருந்தீன்னா இதெல்லாம் தேவையா? மண்டையெல்லாம் புண்ணு புண்ணா ஆயிப்போச்சு.
ஆமா, அந்த இடத்துல கட்டி தொங்க விட்டுப்புட்டு போதாத குறைக்கு அடியில நெருப்ப வச்சா பொசுங்காம என்ன பண்ணும்?
டேய் வாய மூடுற, ஏன்டா நீ வேற? அழாதடா. இதுக்குதான் அப்பயே சொன்னேன், இவங்களும் கஷ்டப்பட்டு நம்மளும் கஷ்டப்படணும். அப்பயே இறக்கி விடுன்னு சொன்ன கேட்டியா? இல்லத்த, நான் எதுவும் வேணும்ல பண்ணல. இதுங்களை கட்டி தொங்கணும்னு எனக்கு மட்டும் என்ன ஆசையா? ரெண்டு பேரும் பண்ணினது ரொம்ப பெரிய தப்புத்த. இவங்க ரெண்டு பேரும் மிரட்டி காசு வாங்கினதுக்கு அவங்களும் கட்டை இலையெல்லாம் அடிச்சிருக்காங்க. இவன் உடம்புல எப்படி புண்ணு புண்ணா இருக்கு தெரியுமா? இன்னும் வேற ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா என்ன பண்றது? இதே பழக்கம் காலம் முழுக்க தொடர்ந்து போச்சுன்னா என்ன பண்றது? காசு பணம் இல்லைனாலும் மான மரியாதையோடையாவது வாழணும் அத்தை. அப்புறம் ஊர்ல உள்ளவங்க எல்லாம் எம்பிட்டு கேவலமா பேசுவாங்க, உங்களுக்கு தெரியாதா? கெட்ட பேர் வாங்குறது ஒரு நிமிஷத்துல வாங்கிடலாம், நல்ல பேர் வாங்குறது அத்தை கஷ்டம். அது நம்ம செத்தாதான் வரும். அழாதம்மா, நான் இனிமே ஒழுங்கா இருக்கிறேன். அந்த பாட்டி பெரிய உருட்டு கட்டை எடுத்து சப்பு சப்பு நடிச்சு வாய்க்குள்ள எல்லாம் குத்திடுச்சு. நாக்கெல்லாம் எனக்கு செல்லாக்க குத்திக்கிச்சுமா. என்னால எதுவுமே முடியல. அதான் நாங்க வந்து சொன்னேம்மா. இங்க பாரு, இந்த வயசுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணு. உனக்கு என்னென்ன தேவையோ நான் பண்ணுவேன், சரியா? அதை விட்டுட்டு அவங்க கிட்ட இவங்க கிட்ட மிரட்டுறது இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒழுங்கா புத்தியா பொழைக்கணும். இப்படி ஏமாத்தி பொழைக்க கூடாது. நல்லா படி, ஒரு நல்ல நிலைமைக்கு வா.
ஐயோ, ஜூலி சொல்றதெல்லாம் பார்த்தா பகீர் பகீர் இருக்கு. சீக்கிரம் கிட்ட நிறுத்து. விட மாட்டேன் அவங்கள. நான் யாருன்னு அவங்களுக்கு காட்டாம விட மாட்டேன். என்ன என் பிள்ளையவ ஏமாத்துறாங்க அவங்க. வாங்கத்த, அவங்கள உண்டல ஆக்கணும். அவங்கள ஆக்கிறதுக்கு முன்னாடி ஒன்னு ஆக்கணும். முதல்ல என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வச்சுக்கிறேன். வா உள்ள.
அழாதம்மா, ஏன் அழுதுட்டு இருக்க? அவங்க தான் கெட்டவங்கன்னு தெரிஞ்சு போச்சு இல்ல? இனி அவங்கள பத்தி யோசிக்கிறது கூட தப்புதான்.
ஜூலி, என்னமா என்னமா ஆச்சு?
அப்பாயி, மொத்தமா ஏமாத்திட்டாங்க அப்பாயி.
ஜூலி கண்ணு, ஜூலிமா, என்னமா? நீ நல்லா இருக்கணும்னு தரடி ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து பண்ணன. என்னடி நீ போன போட்டு அப்படி சொன்னீங்க, எனக்கு உசுரே இல்லை. நேத்து தான் அந்த அரவிந்த் பையன் சொன்னான், அவன் வேலை வெட்டியே இல்லாத பயலாமாண்டி, நம்ம கிட்ட அந்த வேலை பார்க்குறேன் இந்த வேலை பார்க்குறேன்னு போய் சொல்லி எம்புட்டு வேலை பார்த்து விட்டாருங்க.
அம்மா, அது மட்டும் இல்லம்மா, இந்த வீடு கூட அவங்களோடது இல்லையாமா. அங்க இருக்கிறாங்களே அவங்களோடதாம்மா. அவங்க வெளிநாட்டுல இருந்து சம்பாரிச்சு அனுப்பின காசுல இவங்க வாங்கி வச்சுக்கிட்டு ஏதோ இவங்களோடது மாதிரி எவ்வளவு பெரிய இது பண்ணிட்டானுங்க. போச்சுமா, மொத்தமா எல்லாமே போச்சு.
இதுக்கு தாண்டி அத்தனை தடவை சொன்னேன், அத்தனை தடவை சொன்னேன், கேட்டியா? இந்த குடும்பத்தை பார்த்தா சரிப்படல சரிப்படலன்னு ஆடிக்கிட்டு பொண்ணை கொடுக்குறா. இப்ப பாரு, வந்து வெடிச்சிருச்சு நம்ம வீட்லயே. என்ன எல்லாம் என் மேல தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நானும் என் மாமனும் வேண்டவே வேண்டாம் சம்மந்தம்னு சொன்னேன். நீ தான் பண்ணியே ஆகணும், கட்டுனா இந்த வீட்டுக்கு தான் கட்டணும்னு சொல்லி இப்ப பாரு என்கிட்ட வந்து நிக்குதுன்னு. நான் விட மாட்டேன் அவங்கள, நான் சும்மாவே விட மாட்டேன். அவங்கள உண்டல ஆக்குவேன். எங்க போய் தேடுவேன், என்ன பண்ணுவ?
அம்மா, இப்ப கோவப்பட்டு ஒன்னும் ஆக போறதில்ல. அடுத்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கம்மா.
அட பழனி, ஆனந்திமா, ஐயா நீ சங்கர் கூட வேலை செய்யற பையன் தானே?
அம்மா நீங்களா? என்னம்மா அண்ணன் ஏதோ பாப்பாவுக்கு கல்யாணம் அப்படி இப்படின்னு இந்த வீட்டுக்கு தான் கட்டி கொடுத்துருக்கீங்களா?
ஆமாயா, இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததாயா இப்படி வந்து நிக்கிறா. இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணும் புரியலையா எங்களுக்கு.
ஐயோ அம்மா, நாலு பக்கம் விசாரிச்சிருக்கலாம்லம்மா. விசாரிக்காம பொண்ணு கொடுத்துட்டு இப்ப எப்படிம்மா?
என்னையா பண்றது? இந்தா அவசரப்பட்டாலே ஏன் சங்கரே கொண்டு சொல்லியிருப்பான் இல்லையா, அவனுக்கே இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல.
எப்படியோ யா போனது 200 பவுனோட போச்சு. அவன் 100 பவுனு போடுங்கன்னு சொல்லி இவ வந்து அந்த ஒரு ஆட்டம் 50 லட்ச ரூபாய் இடத்தெல்லாம் வித்து கொடுத்துட்டு போனான். அது எப்படியோ பத்திரமா வச்சிருக்கேன். இல்லைன்னா மொத்தமும் போயிருக்கும், ஒண்ணும் பண்ணியிருக்க முடியாது. ஐயோ அத்தை! என்னடி அத்தை, உங்களுக்கு தெரியாம உங்க ரூம் கதவை திறந்து 50 லட்ச ரூபாய் பணத்தை எடுத்து இவங்களுக்கு 100 பவுனு போட்டு போட்டேன் அத்தை. மொத்தமா எல்லாம் போச்சு அத்தை.
ஐயோ அப்பாயி, விடுங்க அப்பாயி.
இங்க பாரு சொல்லி இவ என்னென்ன வேலை பார்த்திருக்கான்னு. இம்புட்டு திருட்டு புத்தி. ஐயோ ஐயோ ஐயோ, இம்புட்டு திருட்டு புத்திக்கு தான் மொத்தமா போச்சு. என் பையன் அங்க வெளிநாட்டுல உங்காமையும் படுக்காமையும் அம்புட்டு பணத்தை சம்பாரிச்சு இங்க கொடுத்தா இப்படி ஊதாரித்தனமா. இப்ப விக்கிற விலைக்கு நகை 300 பவுனும் போச்சா? என் பையன் எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு மொத்தமா போச்சு. ஐயோ கடவுளே.
இப்படி நமக்குள்ளே அழுதுகிட்டு பேசுறதுனால ஒண்ணும் ஆக போறது இல்ல. எங்களுக்காவது எப்படியோ எங்களோட இடம் எல்லாம் கிடைச்சிருச்சு. ஆனா உங்களுக்கு 300 பவுனு சாதாரண விஷயம் கிடையாது. அங்க சங்கரன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. இப்படியே விடக்கூடாது. நம்ம உடனே போயிட்டு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம். வாங்கம்மா.
அம்மாயா, எப்படியா இருந்தாலும் விடியற போதா கிளம்பிருப்பாங்க. எப்படி இந்த ஊரை தாண்டி இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணணும். வாங்கய்யா போவோம். எதுக்குடி வழியில நிக்கிற? இன்னும் குடும்பத்தை என்னென்ன சீரழிக்கணும்னு நினைக்கிறீ எல்லாம் பண்ணு, தவுந்து தொலை.
ஆனந்தி, பத்திரமா இருமா, நான் வரேன்.
ஏன் ஜூலி, அவங்க போனாலும் இந்த சொத்து பத்தாவது இருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். இப்ப மொத்தமா இல்லையா உனக்கு?
அப்பாய் கொடுத்தது உனக்கு பத்தல போல இருக்குது, போவாங்கிட்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணு.